ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை உருக்கும் என் காதலே நாவல் பகுதி பன்னிரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அதிகாலை நான்கு மணி. அலாரத்தை அணைத்து விட்டு எழுந்தான் சாரதி. அந்த அழகான ஆடம்பரமான அறைக்குள் ஒரு அழகான நீச்சல் குளம், அதன் அருகில் ஒரு சிறிய அறை. அது அவனது உடற்பயிற்சி அறை. அறைக்குள் வந்தவன் வழக்கமான தன் உடற்பயிற்சிகளை ஆரம்பித்து விட்டான். ஐந்து மணி வரை உடற்பயிற்சி. அதன் பிறகு அந்த அறையிலேயே இருந்த நாற்காலியில் அமர்ந்து ஓய்வெடுத்தான். அப்போதுதான் மேஜை மீது இருந்த அவனது செல்போன் ஒலித்தது. கை நீட்டி செல்லை எடுத்து பார்த்தான். டிஸ்பிளே சாரதி என்று காட்டியது. அழைப்பை ஏற்றுக்கொண்டான். சொல்லுங்க சாரதி. சார், ஜப்பான்ல நான் என்னுடைய வேலையை முடிச்சிட்டேன் சார். ஓகே, நீங்க உடனே புறப்பட்டு மும்பை போங்க. அங்க உங்களுக்கு அபிஷியல் வேலை மட்டும் இல்ல, என்னுடைய பர்சனல் வேலை ஒண்ணு இருக்கு. என்ன வேலை சார்? நான் உங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு போட்டோ அனுப்பியிருக்கேன். அந்த பொண்ணு பேரு தென்றல். அவளை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சா எனக்கு உடனே தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அந்த போட்டோவை காட்டி அவளை அங்க எங்கேயாவது பார்த்தாங்களான்னு விசாரிச்சு பாருங்க. Okay sir. அப்புறம் நீங்க ஒரு வாரத்துல மும்பையில இருந்து திரும்பிடுங்க. எனக்காக நீங்க ஊர் ஊரா அலைய ஆரம்பிச்சு பல மாசங்களாச்சு. நேத்து உங்க அம்மாவை ரொம்ப தற்செயலா வழியில பார்த்தேன். உங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறதா சொன்னாங்க. ஒரு இடம் அமைஞ்சதான் பொண்ணு பார்க்க போலான்னு சொல்லி உங்களை லீவ் போட்டுட்டு வர சொன்னா லீவ் எல்லாம் கிடைக்காது, நான் ரொம்ப பிஸின்னு நீங்க சொன்னதா அவங்க என்கிட்ட புகார் சொல்றாங்க. சார், அடுத்த வாரம் வர முடியுமான்னு கேட்டாங்க. பிஸின்னு சொன்னேன். அதை போய் உங்ககிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. சரி பரவாயில்ல, நீங்க ஒரு வாரத்துல மும்பையில இருந்து கிளம்பிடுங்க. சார், ஒரு வாரத்துல வேலை முடியாட்டி பரவாயில்ல, அதை நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு லீவு வேணுமோ அவ்வளோ லீவையும் நீங்க எடுத்துக்கங்க. கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுன்னா உடனே கல்யாணத்தையும் பண்ணிக்கங்க. வாழ்க்கை ரொம்ப அழகா ஸ்மூத்தா போகணும்னா கண்டிப்பா ஒரு மனைவி தேவை. கண்டிப்பா சார். அப்புறம் சார், வேலை பிஸியில உங்ககிட்ட ஒரு விஷயத்த கேட்க மறந்துட்டேன். எப்பவுமே உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு காலை கட் பண்ணதுக்கு அப்புறமா தான் அது நினைவு வரும். இன்னைக்கு மறக்காம கேட்டுடணும்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருந்தேன் சார். என்ன விஷயம் சாரதி? சார், எனக்கு பதிலா என்னுடைய பேர்ல என்னுடைய அபிஷியல் நம்பரோட நீங்க மூணார் போனீங்களே ராஜ்குமார் விஷயத்துக்காக. எஸ், அவர் உண்மையிலேயே தப்பு பண்ணியிருக்காரா சார்? எஸ், என்னுடைய விசாரணையில அவரு குற்றவாளிதான். அதை அவரே ஒத்துக்கிட்டாரு. அவர் வாயாலேயே ஒத்துக்கிட்டாரு. அவரே ஒத்துக்கிட்டாரா சார்? எஸ். அப்படின்னா என்னை யாரோ கொலை பண்ண முயற்சி பண்றாங்க, என்னை யாரோ பின்தொடர்றாங்கன்னு அவர் ஏன் சார் சொல்லணும்? தெரியல. ஏன் அப்படி சொன்னார்னு எனக்கு தெரியல. அவர்கிட்டயே கேட்டு பார்த்திருந்திருக்கலாமே சார்.
அவரை சந்திக்கும் போது அவர்கிட்ட அதை பத்தி கேட்கணும்னு எனக்கு தோணல. அந்த அளவு எனக்கு அவர் மேல கோபம். அவர் அப்படி சொன்னதால தானே சார் எனக்கு பதிலா நீங்க மூணார் போக வேண்டியதா இருந்தது. எஸ், லண்டனுக்கு அவசரமா போகணும்னு இருந்தும் கூட உங்களை லண்டனுக்கு அனுப்பிட்டு என் அப்பாவோட ஃப்ரெண்டோடைய உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது, ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவரை நான் தப்பா நினைச்சுக்கிட்டேன், அங்க போய் நேரடியா விசாரிச்சு அவர் மேல எந்த தப்பும் இல்லைன்னு தெளிவுபடுத்தணும் அப்படின்ற ஆசையோட தான் நான் மூணார் போனேன். ஃபேமிலியை விட அப்பா ஃப்ரெண்டு முக்கியம்னு அப்ப எனக்கு தோணிச்சு. ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்ப எனக்கு புரியுது. அந்த தப்புக்காக இன்னைக்கும் நான் மனசளவுல வேதனைப்பட்டுட்டே இருக்கேன். ஏன் சார், என்னாச்சு? உங்க பேர்ல நான் மூணார் போனது கூட தப்பில்ல. சொல்லக்கூடாதவங்க கிட்ட என்னுடைய பேரை மாத்தி சொல்லி இருக்க கூடாது. என்னோட உண்மையான பேரை சொல்லாததாலேயே பல பிரச்சனை. என்னாச்சு சார்? அதை இன்னொரு நாள் சொல்றேன் சாரதி. சார், கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? இல்ல கேளுங்க. இந்த தென்றல் ராஜ்குமார் பொண்ணு. என்ன சார் சொல்றீங்க? ராஜ்குமார் பொண்ணா? அவங்கள ஏன் சார் நீங்க தேடணும்? நான் தான் சொன்னேனே சாரதி, பேரை மாத்தி சொல்லக்கூடாதவங்கன்னு. அது தென்றல் தான். சாரதின்னு சொல்லியிருந்தா கூட பிரச்சனை வந்திருக்காது. கதிர்வேல்னு சொன்னதுதான் தப்பாயிடுச்சு. நான் கதிர்வேலா மாறின கதை உங்களுக்கு தெரியும்ல? ஆமா, நீங்க சொல்லியிருந்தீங்க சார். ஆனா சார், தென்றலுக்கும் உங்களுக்கும் என்ன உறவு? காதலின்ற உறவுக்கு மேல ஒரு உறவு சாரதி. இதுக்கு மேல எதையும் சொல்ல விரும்பல. அவளை சந்திச்சாலும் திரும்பவும் அவ முன்னாடி நான் குற்றவாளியா தான் நிக்க முடியும். ஏன் சார்? ஏன்னா நான் சாரதி இல்லையே. அவ இப்ப என்ன சாரதின்னு நினைச்சிட்டு இருக்கா? என்ன நினைச்சா எனக்கே கோபம் கோபமா வருது. எதுக்காக நான் உங்க பேரை கடன் வாங்கணும்? அதோட விட்டுருக்கலாம். எதுக்காக நான் கதிர்வேல்ன்ற பேரையும் சேர்த்து கடன் வாங்கணும்? என்னுடைய மூணார் கதையை நான் இதுவரைக்கும் வீட்டுல யார்கிட்டயும் சொல்லல தெரியுமா? சொன்னா டோட்டலா எல்லாரும் குழம்பி மண்டையை பிச்சுப்பாங்க. நீ ஏன் பேரை மாத்திட்டு மூணார் போனேன்னு கேட்பாங்க. அதுக்கு எனக்கு பதில் இல்ல. அதை என்கிட்டயே நான் பல தடவை கேட்டுட்டேன். எனக்கும் பதில் தெரியல. முகிலன்ற பேரோடவே மூணார் போயிருக்கலாமே. ஏதோ என் கெட்ட காலம்னு நினைக்கிறேன். சார், அதெல்லாம் இருக்கட்டும். உங்களுக்கும் தென்றலுக்கும் என்ன பிரச்சனை? என்ன சொல்றது சாரதி? நம்ம ராஜ்குமார் இருக்காரே, அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. தற்கொலை பண்ணிக்கிட்டாரா? ஏன் சார்? அவர் ஒரு தப்பு பண்ணிட்டாரு. அந்த தப்பை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சார் போல. மாட்டிக்கிட்டதும் அவமானம் தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அப்படியா? அப்படின்னா அவர் இதுக்கு முன்னாடி எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாரு சார். முதல் தடவை சபலத்துல தப்பு பண்ணியிருக்காரு. அது வெளியில தெரிஞ்சதும் அவமானம் தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டார் போல. உம், அப்படிதான் எனக்கும் தோணுது. ஆனா அவங்க பொண்ணு தென்றல் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க அப்பா எந்த தப்பும் பண்ணலையாம், அவர் மேல முகிலன் வீண் பழி போட்டுட்டாராம். அவர் மேல வீண் பழி போட்டு எனக்கு என்ன லாபம்? நான் என்னத்தை சாதிச்சிட முடியும்? அதானே சார்.
அவங்க அப்பா மரணத்துக்கு சாரதியும் முகிலனும் தான் காரணம்னு தென்றல் தப்பா நினைச்சிட்டு இருக்கா. அதனாலேயே சாரதியையும் முகிலனையும் அவ வெறுக்கிறா. அப்புறம் என்ன சார் ஆச்சு? நான் சாரதின்னு தென்றல் கண்டுபிடிச்சிட்டா. அந்த நேரம் நான் சாரதி இல்ல முகிலன்னு சொல்ற தைரியம் எனக்கு வரல. தென்றலான அவ புயலா மாறி நின்ன நேரம் அது. நான் முகிலன்னு சொல்லி அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனா அத அவங்க அம்மா தம்பி முன்னாடி சொல்லணும்னு நினைச்சு அவ கேட்கும் போதெல்லாம் சொல்லாமலே விட்டுட்டேன். அது கூட தப்பா போயிடுச்சு. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க? தென்றல் நீங்க தான் சாரதின்னு கண்டுபிடிச்ச அந்த நேரம் நான் சாரதி இல்ல முகிலன்னு சொல்லி இருக்கலாமே சார். எப்படியும் பிரச்சனை ஆயிடுச்சு. பிரச்சனையோட பிரச்சனை, பிரச்சனை முடியும் போது எல்லாம் சேர்ந்து ஒன்னா முடிஞ்சிருக்குமே சார். இப்ப நீங்க சாரதி இல்ல முகிலன்னு சொல்லும் போது திரும்பவும் பிரச்சனை தானே சார்? நீங்க சொல்றது சரிதான், அத பத்தி நானும் யோசிக்காம இல்ல. ஆனா ஏன் இடத்துல நின்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ஏன் நியாயம் உங்களுக்கு புரியும். தென்றலுக்கு சாரதியை விட முகிலன் மேலதான் கோபம். நான் தான் முகிலன்னு தெரிஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும்னு என்னால யூகிக்கவே முடியல. ஓகே சார், உங்க வலி எனக்கு புரியுது. நான் உங்க தென்றலை கண்டுபிடிச்சா நீங்க நல்லவர்னு எடுத்து சொல்லி உங்க தென்றலை உங்ககிட்ட கூட்டிட்டு வந்து சேர்க்கிறேன் சார். Thank you Sarathi. அழைப்பை துண்டித்த முகிலனுக்கு மீண்டும் அழைப்பு வந்தது. தாத்தா என்று டிஸ்பிளே காண்பிக்க புன்னகையோடு அழைப்பை ஏற்றவன் குட் மார்னிங் தாத்தா என்றான். குட் மார்னிங் கண்ணா. சொல்லுங்க தாத்தா. கண்ணா, பாட்டியையும் அம்மாவையும் பாத்துக்க ஒரு பொண்ணை இன்னைக்கு வர சொல்லி இருந்தேன்னு சொன்னேன்ல. ஆமா, அந்த பொண்ணு ஃபேமிலியோட வந்திருக்காப்பா. நம்ம அடுக்குமாடியில வீடு ஏதாவது காலியா இருக்கு? தெரியல தாத்தா, வாட்ச்மேன் கிட்ட போன் பண்ணி கேட்டு பாருங்க. சரிப்பா, நீ அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது கேட்க விரும்புறியா? நோ தாத்தா, நல்லா படிச்ச பொண்ணா இருக்கணும், இங்கிலீஷ் பேச தெரியணும், அம்மா பாட்டிய நல்லா பாத்துக்கணும். இது மட்டும்தான் என்னுடைய கண்டிஷன்ஸ். அதையெல்லாம் சொல்லிதான்ப்பா வேலைக்கு வரவழைச்சிருக்கேன். நீயும் ஒரு தடவை அந்த பொண்ணுகிட்ட பேசிட. தேவையில்லை தாத்தா, அதையெல்லாம் நீங்களே பாத்துக்கங்க. சரிப்பா. அழைப்பை துண்டித்த தாத்தா தன் முன் அமர்ந்திருக்கும் தென்றலை பார்த்தார். உன்னுடைய பேர் என்னம்மா? என் பேர் தென்றல் சார். என்னம்மா படிச்சிருக்க? கையோடு கொண்டு வந்திருந்த ஃபைலை நீட்டினாள். வாங்கி பார்த்த தாத்தா, குட், வெரி குட், நான் எதிர்பார்த்ததை விட பெரிய படிப்பு தான் படிச்சிருக்க. என்னடா ஒரு அம்மாவையும் பாட்டியையும் பாத்துக்கிறதுக்காக படிச்ச பொண்ணு வேணும், அதுவும் இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச பொண்ணா வேணும்னு சொல்லி கேக்குறாங்களேன்னு ஆச்சரியமா இருக்கும்ல? கண்டிப்பா சார், நான் விளக்கமா சொல்றேம்மா, அப்ப உனக்கு புரியும். ரெண்டு பேரையும் செக்கப்புக்கு நீ தான் கூட்டிட்டு போகணும். நாங்க யாரும் அதிகம் வீட்டுல இருக்க மாட்டோம். எங்களுக்குன்னு ஒவ்வொரு வேலைகள் இருக்கு. அந்த வேலை பின்னாடி நாங்க ஓடிட்டு இருக்கும் போது இவங்களை சரியா கவனிக்க முடியல. அப்புறம் டாக்டர்ஸ் சொல்றது உனக்கு புரியணும். மெடிசன் எல்லாம் சரியா நீ தான் எடுத்து கொடுக்கணும். ஏதாவது மெடிசன் தீர்ந்து போனா அதை சரியா வாங்கி வைக்கணும். இதுக்கு மேல என்னுடைய மருமகளுக்கு நிறைய இமெயில் எல்லாம் வரும். வேலை சம்பந்தப்பட்ட இமெயில்கள் தான்.
அதையெல்லாம் வாசிச்சு பார்த்து அவகிட்ட சொல்லணும். அவ கொடுக்க சொல்ற ரிப்ளைய உடனே கொடுக்கணும். அதுக்கு படிச்ச பொண்ணு வேணும், இங்கிலீஷ் தெரிஞ்ச பொண்ணு வேணும், இங்கிலீஷ் பேசுற பொண்ணு வேணும். சில சமயங்கள்ல வெளிநாடுகள்ல இருந்து கூட என்னுடைய மருமகளுக்கு கால் வரும். அவளும் ரொம்ப பிஸியா அலுவல் வேலைகளை பார்த்துட்டு இருந்தவதான். ஆனா இப்ப அவளுக்கு ஒரு கை சரியா வேலை செய்யாது. என்னுடைய மகன் இறந்த அதிர்ச்சியில அப்படி ஒரு பாதிப்பு அவளுக்கு. இப்ப உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியுது சார். ஓகேமா. அப்புறம் ஒன்று ரெண்டு கண்டிஷன்ஸ் இருக்கு. உன்னுடைய வேலைய நாங்க ரெண்டு மாசம் கண்காணிப்போம். உன்னுடைய வேலையில எங்களுக்கு திருப்தி இருந்தா மட்டும்தான் உன்னை நிரந்தரமாக்க முடியும். சம்பளமும் உயரும். இப்போதைக்கு உன்னுடைய சம்பளம் ஐம்பதாயிரம். Okay sir. அப்புறம் உங்களுக்கு சாப்பாடும் வீடும் ஃப்ரீ. எங்க வேலை பார்க்குற எல்லாருக்குமே அப்படிதான். சரியா ஏழு டு எட்டு மணிக்குள்ள டிஃபன் உங்க வீடு தேடி வந்துடும். மதியம் சாப்பாடு பனிரெண்டு டு ஒண்ணுக்குள்ள வந்துடும். சாயந்தரம் அப்படிதான் நாலு டு அஞ்சுக்குள்ள லைட்டா ஏதாவது சாப்பிட வந்துடும். அப்புறம் நைட்டு சாப்பாடு ஏழு டு எட்டுக்குள்ள வந்துடும். Thank you sir. இப்படியெல்லாம் இந்த காலத்துல யாருமே பண்றதில்ல. இது எங்க தாத்தா காலத்துல இருந்தே நாங்க பண்ணிட்டு இருக்கோம்மா. கடவுள் எங்களுக்கு வாரி வாரி கொடுக்கறாரு. நாங்களும் எங்களால முடிஞ்ச அளவு மத்தவங்களுக்கு உதவி பண்றோம், அவ்வளவுதான். சரிம்மா, நான் வாட்ச்மேனை கூப்பிட்டு வீடு ஏதாவது காலியா இருக்கான்னு கேட்டு பாக்குறேன். அங்க வீடு எதுவும் இல்லாட்டி இங்கே பங்களா பின்னாடி ஒரு சின்ன வீடு இருக்கு, நீங்க அங்க தங்கிக்கலாம். Okay sir. வாட்ச்மேனை அழைத்தார் தாத்தா. அங்க வீடு ஏதாவது காலியா இருக்கு? அஞ்சு வீடு காலியா இருக்கா? சரி சரி, எல்லாம் நல்ல கண்டிஷன்ல தானே இருக்கு? ஓகே, அப்படின்னா நான் ஒரு ஃபேமிலியை அனுப்பி வைக்கிறேன், அவங்களுக்கு ஒரு வீடை கொடுங்க. அழைப்பை துண்டித்த தாத்தா, நீ இன்னைக்கே இப்பவே வேலையில ஜாயின் பண்ணிக்கமா. உன் அம்மா தம்பியை நான் வீட்டுக்கு கார்லயே அனுப்பிடுறேன். நீங்க புறப்படுங்க, வெளியில கார் உங்களுக்காக வெயிட் பண்ணுது, நீங்க வீட்டுக்கு போலாம். இருவரும் எழுந்து கொள்ள சமையலறை வாசலில் மிகவும் பணிவாக நின்று கொண்டிருந்த அந்த பெண்ணை பார்த்த தாத்தா, சுகந்தா இங்க வாமா. அந்த பெண் மிகவும் பணிவாக வந்து நின்றாள். தென்றலுக்கு ஒரு ரூமை காட்டு. தென்றல், நீ பத்து மணி வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். டிராவல் பண்ணி வந்திருக்க இல்லையா? பத்து மணிக்கு அம்மா பாட்டி ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். Okay sir. நீ இங்க வேலை பார்க்குற டைம்ல அம்மா ரூம்ல இல்ல பாட்டி ரூம்ல தான் இருக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் உனக்கு அந்த ரூம். ஓகே சார், புரியுது. சுகந்தா, தென்றலை கூட்டிட்டு போமா. Okay sir. வா தென்றல். சுகந்தா முன்னால் நடக்க தென்றல் அவளை பின்தொடர்ந்து சென்றாள். பகுதி பனிரெண்டு நிறைவடைந்தது. பகுதி பதிமூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.